தமிழ்நாட்டில் திருமாவளவனை சாதி முத்திரையோடு பார்க்கிற சூழலில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் என்று ஓரங்கட்டுகிற சூழலில் என்னை தமிழர்களுக்கான ஒரு தலைவன், ஒரு இளைஞன் என்று அடையாளம் கண்டவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்த நன்றி பெருக்கோடு இதை உங்கள் முன்னால் நான் பதிவு செய்கிறேன். முதன் முதலில் ஏ நைன் பாதை திறந்துவிட்ட போது ரெண்டாயிரத்தி ரெண்டிலே மானுடத்தின் தமிழ்கூடல் மாநாடு யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற போது தமிழ்நாட்டிலிருந்து யார் யாரையெல்லாம் அழைப்பது என்று முடிவெடுத்த போது இதை பற்றி சொன்னார். நாங்கள் முடிவெடுத்த போது கவிஞர் ரத்தினதுரை சொன்னார், புதுவை ரத்தினதுரை, புதுக்குடியிருப்பு. அவர் சொன்னார், நாங்கள் யார் யாரையெல்லாம் அழைக்கலாம் என்று முடிவெடுத்தோம். சில பெயர்களை நான் எழுதி கொடுத்தேன், இலக்கியத்துறையில், சினிமா கலைத்துறையில் என்று ஒரு நாலு ஐந்து பெயரை எழுதி கொடுத்தேன். சரி என்று ஒப்புக்கொண்டார். அரசியல் தளத்திலிருந்து யாரை அழைப்பது என்று எங்களுக்கு புரியவில்லை, நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று தலைவரிடத்தில் போய் கேட்டோம். அவர் உடனே ஒரு தாளை எடுத்து அதை எழுதி என் கையில் திணித்தார். நான் பிரித்து பார்த்தேன், thirumavalavan என்று எழுதப்பட்டிருந்தது என்று சொன்னார். இதை சொன்னவர் புதுவை ரத்தினதுரை, எல்லோர் முன்னிலையிலும் சொன்னார். அரசியல் தளத்திலிருந்து யாரை அழைப்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று குழம்பி இருந்த போது தலைவரிடத்தில் கேட்டேன். தலைவர் ஒரு தாளில் எழுதி தந்தார். அதை என் கையில் திணித்தார். நான் பிரித்து பார்த்தபோது, தம்பி உன் பெயர் இருந்தது, நான் அப்படி ஒரு மகிழ்ச்சி அடைந்தேன் என்று என்னை கட்டி அணைத்து கொண்டார். பஸ்டியான் விடுதி என்ற ஒரு விடுதியிலே நாங்கள் தங்கியிருந்த போது ஏராளமான தோழர்கள் எங்களை வந்து பார்த்தபோது அதிலே ஒருவர் அந்தோணி ஜீவா என்று கருதுகிறேன், அவரோடு பல பேர் வந்திருந்தார்கள், எழுத்தாளர்கள். எனக்காக நான் தங்கியிருந்த அறையில் நான்கு புலிகள் பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்தார்கள். இளம் சிறுவர்கள் தான் புலிகள். அவர்கள் முன்னிலையில் அவர் கட்டி அணைத்து கொண்டு சொன்னார், தம்பி, உங்களை இந்த மாநாட்டுக்கு தலைவர் பிரபாகரன் அழைத்திருக்கிறார் என்பது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது. நாங்கள் இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்டவர்களாக இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து தலைவர் பிரபாகரன் உங்களை அழைத்திருக்கிறார் என்பது தெரிந்து ஓடி வந்திருக்கிறேன். இது எங்களுக்கு செய்திருக்கிற பெருமை என்று அவர் சொன்னார். இதுவெல்லாம் நான் அந்த களத்திலே சந்தித்த அனுபவங்கள். மேதகு பிரபாகரன் அவர்கள் கருத்தியல் ரீதியாகவும் தலைவர்களை அடையாளம் காணக்கூடியவர். அதுதான் முக்கியமானது.
பல பேரை அவர் அழைத்திருக்கலாம், நம்பிக்கை கொண்டிருக்கலாம். திரைப்படத்துறையிலிருந்து பலர் அழைக்கப்பட்டார்கள். நான் போயிருந்த போது நான் தங்கியிருந்த அறையிலேயே இயக்குனர் சிகரம், இயக்குனர் திலகம், நம்முடைய அண்ணன் பாரதி ராஜா அவர்களும் இருந்தார். இரண்டு பேரும் அங்கே தான் சந்தித்துக் கொண்டோம். அவரும் அழைக்கப்பட்டிருந்தார். அப்படி பல பேர் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சிந்தனையாளர்கள் அழைக்கப்பட்டாலும் தனிப்பட்ட முறையிலே இரண்டு பேர் மட்டும் அமர்ந்து சந்தித்து உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பை மேதகு பிரபாகரன் அவர்கள் திருமாவளவனுக்கு வழங்கினார். அப்போது தமிழ்நாட்டு அரசியலையும் ஈழத்து சிக்கல்களையும் ஏராளமானவற்றை அவர் பகிர்ந்து கொண்ட போதுதான் நார்வே நாட்டின் தலையீடு குறித்து நான் எழுப்பிய கேள்விக்கு அவர் சொன்ன பதில், அமெரிக்க ஏகாதிபத்தியம் எந்த அளவுக்கு சூது சூழ்ச்சியோடு ஈழ விடுதலை போராட்டத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அப்போதே கணித்து சொன்னவர். நார்வே நாட்டுக்கு என்ன அக்கறை, எரிக் சொல்ஹைம் ஏன் இங்கே வருகிறார், அவர் எதற்காக சமாதானம் பேசுகிறார் என்று நான் கேட்டபோது அவர் சொன்ன கவித்துவமான பதில், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். அவருக்கு எவ்வளவு பெரிய உலகளாவிய பார்வை இருந்தது. அமெரிக்காவை எப்படி அவர் எடை போட்டு மதிப்பீடு செய்திருந்தார். இன்றைக்கு பேசுகிற எல்லோரும் ஈழ விடுதலை தோற்று போனதற்கு, இயக்கம் வீழ்ந்து போனதற்கு, முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்ததற்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து திமுகவுக்குள்ளே சுருக்கி வைத்து அதன் பரிமாணத்தை முற்றாக மழுப்பி விடுகிறார்கள். மேதகு பிரபாகரன் அவர்களின் பார்வை எங்கே? அதை பற்றி பேசுகிற நம்மவர்களின் பார்வை எங்கே? அப்பேற்பட்ட அந்த இனப்படுகொலையையும் தம்முடைய அரசியல் பகையை தீர்த்து கொள்வதற்காக தமிழ்நாட்டில் எல்லோரும் அரசியல் செய்தார்களே தவிர உண்மையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லவில்லை, இன்றைக்கும் சொல்லவில்லை.